ஹாய் நண்பா, நான் உங்களோட ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்மளால் கவனிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஆனால் சமூகத்தில் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் பற்றி பேசும்போது, அந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கே வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு தோணும். ஏன்னா அப்படிப்பட்ட குற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவம் இப்போ செப்டம்பர் மூணாம் தேதி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் நகராட்சியில் இருபதாவது வார்டு உறுப்பினர் கவுன்சிலர் ரம்யாங்கிறவங்களோட காலில் பட்டியலின ஊழியர், இளநிலை ஊழியர் வந்து காலில் விழ வைக்கிறது. அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்க்கும்போது அவர் மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறி அழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ அவர் மன்னிப்பு கேட்டுட்டு போறது அந்த வீடியோவெல்லாம் பார்த்தா இதுல இருந்து என்ன தோணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஎம்கே மேடையில் நீங்கள் கலைஞர் நியூஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே மேடையில் பேசுவார், சமூக நீதியை நாங்கள் தான் நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடு வச்சாலும் சரி, ஒரு ஸ்பீச் கொடுத்தாலும் சரி, சமூக நீதிக்கு வந்து தமிழ்நாடு தான் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது சமூக நீதி எங்க இருக்கு அப்படின்ற கேள்விதான். சமூக நீதி தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது. அது எங்க இருக்கு அப்படின்றது எங்கன்னா டாஸ்மாக்ல மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டாஸ்மாக்ல மட்டும்தான் சமூக நீதின்ற ஒரு விஷயம் இருக்குது. அரசு நடத்த வேண்டிய எல்லாத்தையும் தூக்கி தனியார்ட்ட கொடுத்துட்டு, தனியார் எது நடத்தணுமோ அதை வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டு, இது தேவையில்லாத வேலை. ஸோ இதை பற்றிலாம் பேசினா இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கும். ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கவுன்சிலர் இருக்காங்களே ரம்யாங்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என் வார்டுக்கு தேவையான வந்து நிதியோட அந்த ஃபைலை மட்டும் எடுத்து கொடு, அதை வந்து நான் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நியூஸ், இப்படிதான் வந்திருக்கு. அதை கேட்டதுக்கு அவர் எடுக்க தாமதமாயிருக்கு. ஸோ அந்த தாமதமான ரொம்ப லேட் ஆனதால அதுக்கப்புறம் இவங்க வந்து பட்டியலினம் அப்படின்றதால இந்த பறையன் அது இதுன்னு சொல்லிட்டு காலனி பையன் அப்படின்னு சொல்லி ஜாதி எல்லாம் பேசி ஜாதியை பத்தி கொஞ்சம் அவமரியாதையோட பேசியிருக்காங்க. ஸோ இதனால அந்த இடத்துல அவங்க அவ்வளோ பேச்சு பேசுறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் நின்றுட்டு இருக்காரு. அவர் நின்றுட்டே இருக்கும்போது நான் இவ்வளோ பேச்சு பேசி நின்றுட்டே இருக்கியா அப்படின்னு சொல்றதுலாம் அந்த ஃபுட்டேஜ்ல வந்து வாய்ஸ் அவுட் ரொம்பவே அதிகமா இருக்கு. அவர் அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டது பத்தலை, எனக்கு இந்த மன்னிப்புலாம் பத்தலைங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. பேசுனதுக்கு அப்புறம் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ புதுசா ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அந்த ஃபுட்டேஜில் அவங்கள இடுப்புல கை வச்ச மாதிரிலாம் இல்லை, இடுப்புல பிடிச்சி மன்னிப்பு கேட்டதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இடுப்புல பிடிச்சதுக்கும் அவங்க சேர்ல உட்காந்துட்டு இருந்து இவர் காலில், அதாவது கீழே விழுந்து மண்டி போட்டு காலை தொட்டு கதறி அழுவுற சத்தம், இதெல்லாம் வந்து ஃபுட்டேஜில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
நான் கேட்கிறேன், நீ என்ன முறைச்சு நிக்கிற. நீ முறைக்கிறா வேற எங்கேயும் போய் என்கிட்ட முறைச்சு நிக்காத.
சரி, நீ ஏன் ஏன் கேட்கறது
நான் ஏன் முறைச்சு சாப்பிடுறேன்?
ஏன் இது மூணு பேர் இப்ப கம்மியாக வந்து இது மட்டும் இல்ல, ரெண்டு பேர்.
அதுக்கப்புறம் நான் வந்து கேட்கிறேன், நீ பாட்டுக்கு சும்மா தேவையில்லாத போக மாட்டேன். நீ போக ஏன் பண்ண? நீ ஏன் ஏன் ஏன்
வரக்கூடாது.
சும்மா பேசுறத பேசுறா. நீ கூட சொல்லேடா.
நான் எப்படி
இல்லை, இந்த வீடியோவை பார்க்கும் போதே கோவம் தான் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. ஏன்டா அவ்வளவோ கேவலமான நாங்கள் போயிட்டோம் அப்படின்ற அளவுக்கு. பொதுவாக வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னாலே டீசெண்டாக பேசணும், இதை வந்து ரெஸ்பெக்டாக ஒரு நியூஸாக கொண்டு போய் கடத்தணும் அப்படின்றது வரமாட்டேங்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சோசியல் மீடியா பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கிற இடம். அதனால நாம இந்த விஷயத்த ஒரு விஷயத்த கன்வே பண்ணும்போது கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும் அப்படின்றதால கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு சொல்ல வேண்டிய சூழ்நிலைலாம் வருது. ஆனால் இது வந்து சமூக நீதி இருக்கு அப்படின்னு யாராவது பேசுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து எக்ஸாம்பிள். ஆக்சுவலாக இதுக்கு வந்து விசிகே தலைவர் தொல் திருமாவளவன் இருக்கார்ல, ஸோ அந்த கட்சி சார்பாக அந்த ந நகர்மன்றத்தோட துணைத் தலைவராக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்காங்க. S C S C S C S T act எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த வழக்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. கோரிக்கை வச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. ஸோ இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கும் இதுக்கும் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக சைடில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக முனியப்பன் அப்படின்றவர் காலில் விழுந்தார்ல, ஸோ அவர் பேர் முனியப்பன். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு டிஎஸ்பி பிரசாந்த் கிட்ட. என்ன அப்படின்னா, காலில் விழுந்தது பிரச்சனை பெருசாகக்கூடாது அப்படின்னு தான் நான் காலில் விழுந்தேன், மற்றபடி வற்புறுத்தி தான் காலில் விழ வச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அதில் நோட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வற்புறுத்தல் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இதில் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டியது. ஆக்சுவலாக டிஎம்கே சைட்ல இருந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து அவராக தான் காலில் விழுந்தாரு அப்படின்ற ஒரு விஷயம், யாரும் வற்புறுத்தி காலில் விழ வைக்கல அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த ஃபுட்டேஜுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை. ஸோ இவங்க வந்து அந்த சமூக நீதியை காப்பாற்ற நிலைநாட்ட அப்படி முன் வராங்களாம் டிஎம்கே சைடில். ஆக்சுவலாக இவங்க என்ன அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபு தாத்தா அவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இப்போ ரீசெண்டாக இந்த இந்த ஃபுட்டேஜ் பாருங்களேன்.
இந்த ஆட்சி மக்களின் கற்கால கற்காலத்திலிருந்து விலக்கி நவீன காலத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர்.
நீங்க எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, அமைச்சர் சேகர் பாபு தாத்தா அவர்களோட வீடியோவை எப்போ பார்த்தீங்கன்னாலும் ஒரு நியூஸ் போடுறாங்க அப்படின்னா அதுல அவர் வராரு அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இருக்காருல்ல, ஸோ அவரை தூக்கி வச்சு பேசாம அவருக்குன்னு தனியாக ஒரு வாசகம் மாண்புமிகு அப்படின்னு போட்டு வேற ஏதாவது ஒரு சில வார்த்தை இருப்பாரு, இல்லைன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமா ஒரு ஸ்பீச்சை அவருக்கோசரமே ஒரு ரெண்டு மூணு லைன் வந்து எழுதி வச்சிருப்பாரு. ஸோ இதை பார்க்கும்போது ஸோ இந்த விஷயத்துல என்னன்னா, கற்காலத்திலிருந்து நவீன தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. நவீன தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி காலில் விழ வைக்கிறது. அதுக்கப்புறம் நாளைக்கு நாளைக்கு அந்த விஷயத்த சொல்றேன். என்ன அப்படின்னா, தலைமை ஆசிரியர், அதாவது தலைமை ஆசிரியர்னு கூட சொல்லக்கூடாது, ஆசிரியர்னா ஆண்களை வந்து சேரும், தலைமை ஆசிரியை. ஸோ அந்த தலைமை ஆசிரியர் மேடையில் படுத்திருக்காங்க. பள்ளி மாணவர்கள்லாம் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் இத்தனைக்கும் பள்ளி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து கை கால் அமைக்க விடுறாங்க. இதெல்லாம் வந்து சமூக நீதி இப்படிதான் இருக்கும். இதுல வந்து உலகத்தரத்துக்கு வந்து எங்களோட கல்வி இருக்கும். இப்படி இருந்தா எவன் வந்து கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சேர்ப்பான்? இது வந்து படிப்பு சொல்லித்தர லட்சணமா? இப்படி இருந்தா மாணவர்கள் படிப்பாங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு பேசுவோம். ஆனா இப்ப என்ன அப்படின்னா, இவர் வந்து கற்காலத்திலிருந்து தூக்கி அப்படியே இந்தியா நம்ம தமிழ்நாட்டை வந்து நவீன தமிழ்நாடா வந்து நட்டுட்டாங்களாம். இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கொடி பிடிக்கலாம், தூக்கி கொடி பிடிக்கலாம், நல்லா ஜால்ரா அடிக்கலாம், அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. நிறைய கிராமங்கள்ல ஒரு சில பஸ்ஸு தான் வருது. ஒரு சில ஊர்ல எல்லாம் ஒரு சில கிராமப்புற பகுதிகள்லாம் பஸ்ஸுன்னு ஒன்னே கிடையாது. அவன் அவன் சொந்தமா சம்பாதிச்சு இருக்கிற டூ வீலர் வச்சு தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா கிராமம் அப்படி போயிட்டு இருக்கு. இதுல எங்க நவீன அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சேர்க்கணும். கற்காலத்துல தான் இன்னமும் இருக்காங்க. இன்னமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல இருக்கிற மாதிரி தான் இன்னமும் மெயிலு அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்துருச்சு. இன்னமும் நம்ம ஆளுங்க வந்து இன்னமும் கடிதத்தை தானே எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், இவங்க எங்க இருந்து கற்காலத்துல இருந்து வெளியே வந்தாங்க? மக்கள்கிட்ட பொதுவாக நிறைய கேள்வி இருக்கு. இது வந்து மக்களோட ஆட்சி அப்படின்றத பார்க்கும்போது மக்கள் வந்து ஓட்டு போட்டதுக்கு அவங்க அனுபவிச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி இப்போதைக்கு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வேணா பாருங்க, இந்த முறை ஒருவேளை மேக வெடிப்பு எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவுல பரவலா நிறைய நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் காரணம் மழை வெள்ளத்தால மட்டும்தான், மற்றபடி வேற எதுவுமே இல்லை. இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல மழை வெள்ளத்தால மட்டும் நிறைய நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல பார்க்கும்போது இந்த வருஷம் தமிழ்நாட்டுல ஒரு வேளை வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா நீங்க மறுபடியும் அந்த நாலாயிரத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்திங்ல ஒரு கோடி சொன்னாங்கல்ல, அமைச்சர் நேரு அவர்கள் வந்து நாலாயிரம் கோடியில ஐயாயிரத்தி நூறு கோடி ஐயாயிரத்தி இரநூறு கோடின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பொருளையை கிளப்பிட்டு பேசினார்ல. அதுக்கப்புறம் மேயர் பிரியா அவர்கள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்ணூறு சதவீதம் ஐம்பது சதவீதம் நாற்பத்தெட்டு சதவீதம் இதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க இந்த வடிகால் பணிகள். ஸோ இதெல்லாம் மறுபடியும் பேசுவாங்க. ஒவ்வொரு டைமும் தப்பு நடக்கும்போது தான் கதறுவாங்க. அந்த விஷயம் குத்தும் போது மட்டும்தான் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி அதை பார்க்கறது இல்லை. ஸோ இந்த முறை வெள்ளம் ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா நாங்கள் தான் சொன்னோம்ல இருபது சென்டிமீட்டருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு, இருபது சென்டிமீட்டருக்கு ஐயாயிரம் கோடிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வி நாளைக்கு மக்கள் கேட்பாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்குமே தவிர இதுக்கு ஒரு எண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓட்டு இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் மட்டும்தான் நம்மளோட பவர் என்ன அப்படின்றத காட்ட முடியும். ஓட்டு போட்டு நம்ம ஒருத்தரை ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா வெளியில போகிற ஓனனை தூக்கி வேட்டியில் விட்டுக்கிட்டு குத்துதே உடையுதேன்னு கத்தக்கூடாது. ஸோ இதுதான் இப்போதைக்கு இங்கே நடக்கிற விஷயம். ஆனால் இது எல்லாமே நம்மளால மாற்ற முடியும் அப்படின்றது தான். நம்மளால மாற்ற முடிகிற ஒரு விஷயத்தை தூக்கிட்டு மாற்றவே முடியாத மாரி நம்ம ஒரு ஃபீல்டில் இருக்கோம்ல, அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் என்ன சொல்லணும் அப்படின்னா, தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே வந்து நாட்டோட பொருளாதாரம் எந்த நிலைமையில இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி முட்டைகளை வந்து அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுல இப்போதைக்கு ட்ரம்ப் வந்து வரி விதிச்சிருக்காரு. ஸோ அந்த வரி விதிச்சது எதுக்கு அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கச்சா எண்ணெயை வந்து கொண்டு போயிட்டு அங்கே ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்றது தான் மோடி அவர்களோட ட்ரம்ப்போட கோரிக்கை. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகாது, ரஷ்யா கிட்ட போயிட்டு கச்சா எண்ணெய் வாங்கினதால இந்த பக்கம் வந்து நீ போய் வாங்கிட்டியா அப்படின்ற மாரி ஒரு வரி விதிப்பு. ஸோ அந்த இதில் தான் இவ்வளோ டேக்ஸ். ஸோ சொல் பேச்சு கேளாமை அப்படின்றது நமக்கு வந்து அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நினைக்கிறதா இல்லை அடிமையாலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை நம்ம ஒருவேளை வேணும் அப்படின்னா ஸோ டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு கோடி முட்டை இருக்குல்ல, இவங்க வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்குறோம்ல, அமெரிக்காவுக்கு கொடுக்குறதுல நம்மளோட பொருளாதாரம் ஏறுனுச்சா? இல்லை. நாலரை லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினது தான் மிச்சம். இந்த முட்டைன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ இது வந்து மக்கள் நம்ம மக்கள்கிட்டே கொடுத்தா முட்டையோட விலை குறையும். ஸோ அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள். ஸோ நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுத்தா நம்மளோட பொருளாதாரம் பாதிக்காமல் விலைவாசி ஏறாமல் பார்த்துக்கலாம். ஆனால் இங்கே அடிப்படை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தே பன்னெண்டு லட்சம் இப்போ டேக்ஸ் கட்டுறாங்க, அவனுக்கும் அதே தான். பத்து ரூபா சம்பாதிச்சு அதை என்னால் முடியவே முடியல, என் மாத வருமானத்துக்கே அது பத்தல அப்படின்னு நினைக்கிறான் பாரு, அவங்களுக்கும் அதே நிலைமை தான். ஸோ இங்கே இருக்கிற ஒரு சின்ன அடிப்படைன்னு இருக்குல்ல, சமூக நீதி, அது கட்டமைக்கப்படாத ஒரு விஷயமா இருக்கு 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 இருக்குன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் இல்லை, இப்படி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து முழுக்க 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 தப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதை நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அதை நம்ம வேறு விதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. டைம் பாஸ் என்டர்டைன்மெண்ட் போயிட்டுருக்குறோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம ஒரு விஷயத்த கவனித்தோம் அப்படின்னா இங்கே எல்லாமே மாறும் அப்படின்றது தான் ஒரே ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த காலில் விழ வச்சாங்களே, ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கள வந்து திமுக சைட்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள்கிட்ட அடுத்த டைம் ஒரு வேளை எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு ஒரு வேளை ஆசை இருந்துச்சு அப்படின்னா உடனே டிஸ்மிஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் வேறு கவுன்சிலர் யாரோ யாரையாவது போட்டோம், இல்லைனா கவுன்சிலரே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். அந்த இருபதாவது வார்டுக்கு வேற யாராவது நின்றுப்பாங்கல்ல, ஸோ அவங்கள தூக்கி போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறையை கொண்டுக்கிட்டு வந்தால் நல்லது. அப்படி இல்லையா அது வந்து வேஸ்ட். மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். என்னைய காலில் விழ வைக்கிறதுல அப்படி என்ன சந்தோஷம் அப்படின்னு தெரியல. அப்படி காலில் விழ வைக்கிறதுக்கு அப்படி என்ன கர்வம்? அத்தனை பேர் ஆம்பளைங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் யாரு அப்படின்றது இருக்கு. ஸோ ஒரு சக மனுஷன் வந்து இன்னொருத்தன் வந்து காலில் விழ வைக்கிறான் அப்படின்னா பக்கத்துல உட்காந்துருக்கிறவங்க மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம அப்படியே உட்காந்துருக்கிறாங்க. அவன் காலில் விழுந்து கதறாரு. அவர் காலில் விழுந்து கதறும் போது ஒருத்தர் கூட அப்படியே அப்பதான் பக்கத்தில் இருக்கிறவங்க மனசு வருது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா அலுவலகத்துலையும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் வச்சா மொத்த கவர்மெண்ட் ஆஃபீஸரும் மாட்டுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாட்டுவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, இது மட்டும்தான். ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு விஷயத்த பண்ணாலோ, இல்லை நீங்கள் வந்து லைவ் லொக்கேஷன் ஃபோட்டோ போட சொன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது இப்படி ஏதாவது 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 ஒன்று நடக்கும்போது இங்கே இருக்கிற கரப்ஷன் அப்பட்டமாக வெளியே தெரியும். ஆனால் அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணுறதால, இங்கே நம்ம அது கூட ட்ராவல் பண்ணுறதால நம்ம அதை பெருசாக பேசுறதில்ல, பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இதில் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். இதில் யார் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தர் கொண்டு போய் நிறுத்துறோம்ல, அவர் ஒரு சின்ன வார்டு உறுப்பினராக இருக்கிற கவுன்சிலராக இருந்தாலும் சரிதான், நம்ம தமிழ்நாட்டை ஆள்ற சிஎம்மாக இருந்தாலும் சரிதான். ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் தப்பு நடக்குது அப்படின்னா அதை அஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றதுல நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத. நம்மளை வந்து அப்படியே ஒரு மிதப்பிலே வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லாம் சரியாக இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் சூப்பராக வச்சுருக்கோம், தமிழ்நாடு சிறப்பான பாதையை நோக்கி நகர்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. வந்து இறங்கி களத்தில் இறங்கி பார்த்தா தான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியும். வீடு வீடாக போய் ஓட்டு கேளுங்க, உறுப்பினரை சேருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாலும் இந்த நலத்திட்ட முகாம் உங்களுடன் ஸ்டாலின் அதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் வந்து சாக்கடையில் தான் இருந்துச்சு அப்படின்றது தான். அது தூக்கி மூட்டை மூட்டையாக போடுறதுக்கு வேலை வேலையே இல்லாமல் நாங்கள் என்னத்துக்கு அப்படியே லைனில் கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு அது இதுன்னு ஆயிரத்தெட்டு ப்ரூஃப் கேட்கறது, அவங்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டு லைனில் நின்று கையெழுத்து வாங்கிக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இதுக்கு நேராகவே குப்பையில் தூக்கி போட்டு போயிருக்கலாமே அந்த ஃபார்மை, எதுக்கு ஃபில் பண்ணிக்கிட்டு? அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் மட்டும் கவர்மெண்ட் மக்கள் பணத்தில் இருக்கிற வரியிலேருந்து சம்பளம் மட்டும் வேணும், ஆனால் மக்களுக்காக வேலை செய்ய முடியாது சரியா. இதுதான் அதிக அதிகாரிகளோட பொறுப்பு. ஆனால் இதெல்லாம் வந்து பேசினா உடனே ஆ ஊ அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது வழக்கு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறது, இது ஒரு வேலை. என்னைக்கு இலவசத்தை மக்கள் விரும்ப ஆரம்பிச்சாங்களோ, ஓசியில தராங்கன்னு சொல்லி போனாங்களோ, அன்னையிலேருந்து இங்கே நடக்கிறது எல்லாமே கீழே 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 கீழேன்னு சொல்லிட்டு தான் மக்களோட வாழ்வாதாரம் தரம் எல்லாமே கீழே தான் போயிட்டு இருக்கு. ஏன் ஒரே ஒரு சின்ன விஷயம், ஆல் பாஸ் விஷயம் கூட ஒரு மனுஷனை முட்டாளாக்குற ஒரு விஷயம்தான். அது கூட கல்வி இலவசம்னு சொல்லும் போது கல்வி இலவசமா எப்படி பரீட்சையில நான் ஃப்ரீயா பாஸ் போடுறேன், நீ படிக்க தேவையில்ல அப்படின்றது தான். இதுல எங்க அவன் படிச்சா அவனுக்கு எங்கிருந்து கல்வின்ற ஒரு விஷயம் வந்திருக்கும்? ஆ அவன் எங்க படிச்சிருப்பான்? அவனுக்கு நாலேஜ்னு ஒரு விஷயம் எப்படி வரும்? ஸோ படிப்பறிவு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குறதுல ஒரு இலவசம்ன்ற ஒரு பெருமை வேற. இதெல்லாம் பத்தி நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு பார்த்துக்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.